puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். Madurai மீனாட்சி, மீனாட்சினா Madurai தான். இந்த வீடியோல நம்ம Madurai மத்திய சட்டமன்ற தொகுதியை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த தொகுதியில Madurai மீனாட்சி அம்மன் கோயில், கூடல் அழகர் பெருமாள் கோயில், இம்மையிலும் நன்மை தருவார் கோவில்னு நிறைய கோவில்கள் இந்த தொகுதியில இருக்கு. அப்புறம் இந்த தொகுதியில ஒரு சில அரசு அலுவலகங்கள்லாம் இருக்கு. கோட்டை ரயில்வே அலுவலகம், தலைமை தபால் அலுவலகம், மத்திய சிறைச்சாலைன்னு இந்த தொகுதியில பெரிய அளவுல பேசப்படக்கூடிய அரசு அலுவலகங்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. இது எல்லாம் இந்த தொகுதியில இருக்கிறது இருக்கட்டும், இந்த தொகுதியோட அரசியல் களம் எப்படி இருக்கு தெரியுமா? Madurai மாவட்டத்துல இருக்கக்கூடிய பத்து சட்டமன்ற தொகுதிகள்ல ரொம்ப முக்கியமான தொகுதி தான் Madurai மத்திய தொகுதி. முக்குலத்தோர், ஆதி திராவிடர், இது மாதிரி பல சமூக மக்கள் இந்த தொகுதியில இருக்காங்க. இதுல முப்பது சதவீதம் இஸ்லாமியர்களும் முக்குலத்தோர் மற்றும் யாதவர்கள் பதினஞ்சு சதவீதம் பேரும் தான் இங்க அதிகமா இருக்காங்க. இவங்கெல்லாம் தான் இந்த தேர்தல் களத்துல வெற்றியை தீர்மானிக்கிறாங்க. திமுக அஞ்சு முறையும், காங்கிரஸ் மூணு முறையும், அதிமுக, தமாக, தேமுதிக சுயேட்சை ஒரு முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த தொகுதியோட எம்எல்ஏ தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன். இவரு தொகுதி பக்கமே வரது கிடையாதான். மக்களோட பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தீர்வு காண்றதுக்கு எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கல அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்களே சொல்றாங்க. இந்த தொகுதியில பைப்பை திறந்தா தண்ணி வரல, காத்துதான் வருது. அதாவது குடிநீர் பிரச்சனை இருக்கு, ரோடு குண்டும் குழியுமா இருக்கு. இதெல்லாம் சரி செய்யாம தான் இருக்காங்க. வடிவேல் ஒரு படத்துல சொல்ற மாதிரி என் ஏரியால விளக்கு எரியல, அதே பிரச்சனை இங்கே இருக்கு. அவங்க தெருவுல விளக்கு சரியா எரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி மக்களுக்கு அடிப்படை தேவைகள் எதுவுமே இல்லாம தான் இந்த தொகுதி இந்த நாலரை வருஷமா இயங்கிட்டு இருக்கு. இதை பத்தி பல முறை கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா அது எதுவுமே கண்டும் காணாம தான் இருக்காரு நம்ம அமைச்சர். இந்த தொகுதியோட அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் ஓட்டு கேட்க வந்ததோட சரி, அதுக்கப்புறம் ஒரு தடவை கூட தொகுதி பக்கம் எட்டி பாக்குறதே கிடையாதான். Madurai மத்திய தொகுதியில கண்டிப்பா ஒரு மாற்றம் வேணும் அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய தொகுதி மக்களோட குரலாவே இருக்கு. இந்த தொகுதி மக்கள் கிட்ட தங்களோட அடிப்படை பிரச்சனையை தாண்டி ஒரு சில கோரிக்கைகள்லாம் இருக்கு. Madurai மத்திய தொகுதியில ஜவுளி கடை, ஹோட்டல், தங்குற விடுதி, இந்த மாதிரி தொழில் நிறுவனங்கள் நிறையவே இருக்கு. அந்த தொகுதி மக்களோட பொருளாதார சக்தியா இதுதான் இருக்கு. ஆனா ரொம்ப நாளா கிடப்புலே போட்டு வச்சிருக்காங்க இந்த ஸ்மார்ட் சிட்டியோட வேலைகளை. இந்த பணியை கிடப்புல போட்டிருக்க ஒரே காரணத்தினால அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் ரொம்ப பாதிப்படைகிறாங்க. Madurai மத்திய தொகுதியில குறிப்பிட்ட அளவுல தொழிற்சாலைகள் எதுவுமே கிடையாது. தொழிற்சாலைகள் அமைச்சு கொடுத்தா அந்த தொகுதியில இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும். அதனால தொழிற்சாலை வேணும் அப்படின்றது இந்த தொகுதி மக்களோட கோரிக்கையா இருக்கு. அடிப்படை வசதியா ரோடு, குடிநீரே கொடுக்காத இவரு இங்க எப்படி தொழிற்சாலை கொடுப்பாரு அப்படின்னு இவங்க அவங்களோட கோரிக்கையை கூட ரெண்டு தடவைக்கு மேல கேட்டது கிடையாதான். கண்டிப்பா இந்த தொகுதிக்கு ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. இவ்வளவு கொடுமைப்படுத்தக்கூடிய இந்த பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் திரும்பி இந்த தொகுதியில ஜெயிப்பாரா, இல்ல இந்த தொகுதியில அடுத்து யாருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.